ஒரு நிமிஷம் நில்லுங்க. உங்க கிச்சன்ல இருக்கிற இந்த சாதாரண பொருட்கள்ல உங்க டாக்டர் கூட சொல்லாத மருத்துவ ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? காஸ்ட்லியான கிரீம், மாத்திரை, மருந்துன்னு எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. உங்க பல் ஈரல வர்ற ரத்தத்திலிருந்து கரையாத கொழுப்பை கரைக்கிறது வரைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கு. பப்பாளி, முட்டை, இஞ்சி வச்சு என்னென்ன அதிசயங்கள் பண்ணலாம்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெடியா? பப்பாளி பிடிக்காது என்று ஒதுக்க வேண்டாம். இந்த விஷயங்கள் தெரிந்தால் ஒதுக்க மாட்டீர்கள். அல்சர் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் பப்பாளி பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் குணம் பெறலாம். பப்பாளி பழத்தை கூழாக்கி வாரம் 2 முறை முகத்தில் தடவி மசாஜ் செய்து வந்தால் முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகள் சொர சொரப்புத்தன்மை மாறி முகம் பளபளப்பாகும். பப்பாளி இலைச்சாறை உடலில் படர் தாமரை உள்ள இடத்தில் காலை மாலை வேளைகளில் தொடர்ந்து ஒரு வாரம் தடவி வர படர் தாமரை மறைந்துவிடும். பப்பாளியில் உள்ள பேராக்சினேஸ் என்ற தாது பொருள் உடலில் தேவையற்ற கொழுப்பை குறைக்க பயன்படுகிறது. டூத் பேஸ்டை இஞ்சியுடன் சேர்த்து உபயோகித்ததுண்டா? இல்லையெனில் இன்றே முயற்சி செய்யுங்கள். இது உங்கள் பற்களின் மிகப்பெரிய பிரச்சனைகளை நிரந்தரமாக தீர்க்கும். சிறிய துண்டு இஞ்சியை எடுத்து அதை நன்கு துருவுங்கள். பின்னர் அதனுடன் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் மற்றும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்கவும். அதன் பிறகு நீங்கள் விரும்பும் எந்த ஒரு டூத் பேஸ்டையும் அதில் கலந்து கொள்ளவும். ஈறுகளில் இருந்து ரத்தம் வடிதல் அல்லது ஈறு அழற்சி போன்ற பிரச்சனைகள் இருந்தால் இந்த கலவை விலை உயர்ந்த மருந்துகளை விட வேகமாக வேலை செய்யும். இதை வாரத்திற்கு 3 முறை கொண்டு உங்கள் பற்களை துலக்குங்கள். விரைவில் உங்கள் பற்களும் ஈறுகளும் ஆரோக்கியமாக மாறுவதை காண்பீர்கள். நீங்கள் தினமும் 3 முட்டைகளை சாப்பிட்டால் உங்கள் உடலுக்கு என்ன நடக்கும்? முட்டைகளில் புரதம் நிறைந்துள்ளது. இது திருப்தியை அதிகரித்து பசியை குறைக்கிறது. முதலில் உங்கள் உணவில் முட்டைகளை சேர்ப்பதன் மூலம் உங்கள் பசியின் மீது உங்களுக்கு நல்ல கட்டுப்பாடு இருக்கும். அதனால் உடல் எடை குறையும். இரண்டாவதாக உங்கள் தசை அதிகரிக்கும். முட்டைகள் முழுமையான அமினோ அமில புரத உணவுகளில் ஒன்றாகும். ஒவ்வொரு முட்டையிலும் 6 முதல் 7 கிராம் புரதம் உள்ளது. இது தசை நிறையை அதிகரிக்க உதவுகிறது. உங்கள் இருதய ஆரோக்கியம் மேம்படும். ஒரு நாளைக்கு 3 முதல் 5 முட்டைகள் சாப்பிடுவது இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஏனெனில் அவற்றில் உள்ள டயட்டரி கொழுப்பால் உங்கள் மூளை மேம்படும். முட்டைகளில் லெசித்தின் நிறைந்துள்ளது. இது மூளை வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கு அவசியமான ஒரு ஊட்டச்சத்து ஆகும். நீங்கள் ஒரு நாளைக்கு 3 முதல் 5 முட்டைகளை உட்கொண்டால் உங்கள் கவனம் மற்றும் நினைவாற்றல் மேம்படும். உங்கள் பார்வை மேம்படும். முட்டைகளில் லுடீன் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்ற கண்களுக்கு நன்மை பயக்கும் சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. முட்டைகளை தவறாமல் உட்கொள்வது இரத்தத்தில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்டுகளின் அளவை அதிகரித்து நல்ல பார்வையை ஊக்குவிக்கும். கிவி மற்றும் சியா விதைகளை தினமும் ஒரு வாரம் சேர்த்து சாப்பிடும்போது பெண்களின் உடலில் என்ன நடக்கும் என்று தெரியுமா? 24 மணி நேரத்திற்கு பிறகு அவர்களின் சிறுநீரகங்கள் நச்சுத்தன்மையை நீக்கி சருமம் பளபளக்கிறது. 48 மணி நேரத்திற்கு பிறகு அவர்கள் வலுவான ஆற்றலை பெறுகிறார்கள். மேலும் அவர்களின் செரிமானமும் வேகப்படுத்தப்படுகிறது. சரியாக ஒரு வாரத்திற்கு பிறகு உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறும். மேலும் உங்கள் வயிறும் தட்டையாகும். இதை எப்படி செய்வது? ஒரு கிண்ணத்தில் சியா விதைகள், தேன் மற்றும் பால் சேர்த்து நன்கு கலந்து 30 நிமிடங்கள் காத்திருக்கவும்.
இப்பொழுது கலவையை எடுத்து கலக்கப்பட்ட கிவிகளை ஒரு டாப்பிங்காக சேர்க்கவும். கிவி பழங்களில் வைட்டமின் சி, பொட்டாசியம், ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் மற்றும் செரிமான என்சைம்கள் உள்ளன. சியா விதைகள் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து, புரதம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் ஆகியவற்றை வழங்குகின்றன. இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.